பேசலாம். புரட்சி கவிதாசன், பாரத் ஜோடோ யாத்ரா இந்திய ஒற்றுமை பயணம் ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது அப்படின்றாங்க. இந்திய ஒற்றுமை நீதி பயணம் ஒரு பயத்தை இந்தியா கூட்டணி மேல ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றாரு சித்திக்.
இன்று போகி திருநாள். போகி என்பது பழையன, அது போகட்டும். நாளை பொங்கல் திருநாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிற அடிப்படையில் தமிழர்களுக்கும் இந்தியர்களுக்கும் உலக மக்களுக்கும் தைப்பிறப்பில் நல்லது பிறக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்முடைய திமுகவை சேர்ந்த சகோதரர் பல்வேறு விஷயங்களை முன் வச்சிருக்கிறாரு. அதுல குறிப்பா never ever rule in Tamil Nadu அப்படின்னு சொன்னார். இந்த பூனை கண்ணை முடிக்கிச்சுன்னா உலகம் இருண்டு போயிருச்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வரலாற்றின் பக்கங்களை பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வெற்றி கணக்கை பல பத்தாண்டுகளுக்கு முன்னே துவங்கிவிட்டது. அதிமுகவோட கூட்டணி வச்சு துவங்கி இருக்கிறது, திமுகவோட கூட்டணி வச்சு துவங்கி இருக்கிறது, தனித்து நின்று 2 எம்பிக்களை பெற்றிருக்கிறது, 4 எம்எல்ஏக்கள் 2000ல சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிறகாக இப்பொழுது 4 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் இவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்எல்ஏக்கள் இல்லையா? ஏற்கனவே எம்பிக்களா இருந்த அன்புமணி, அதனால இல்ல இல்ல நெவர் இல்ல இல்ல
இல்ல, அவர் எம்எல்ஏக்களை குறிப்பிட்டு அவர் சொல்லல. அவர் ராகுல் காந்தி சொன்னது வந்து ஆட்சி செய்வதை குறித்து அவர் பேசுறது, ரூலிங் தானே சொல்றார், நெவர் ரூல்டு தானே சொல்றாரு.
இப்போ இல்ல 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 நீங்க இடையில பேசாதீங்க, பேசாதீங்க, இடையில இடையில பேசாதீங்க சார்.
கூடுதலா ஒரே ஒரு கேள்வி ஆட் பண்ணிக்கோங்க. தேர்தல் களத்துல நீங்க யாருடைய புகைப்படத்தை காமிச்சு ஓட்டு கேட்டீங்க நீங்க சொல்லுங்க.
நான் பேசிடுறேன்,
பிஜேபியின்
இருக்கட்டும், அவர் பேசிட்டோம்,
நான் பேசிடுறேங்க,
தலைவர்களை புகைப்படத்தை காமிச்சு
அவர் பேசிட்டோம், அவர்
நான்
இல்ல அவரே
பேசிட்டோம்,
பேசுறேன்.
சொல்லட்டும், அவரே சொல்லட்டும்,
அவர் பேசட்டும், பேசட்டும், அவர் பேசட்டும்.
அவர் பேசையில அவர் பேசல குறுக்கில்ல இல்ல.
இல்ல அவரே சொல்லட்டும், நான் கேள்விதான் வைக்கிறேன் அவர்கிட்ட.
அது மாதிரி புதுச்சேரி வந்து தமிழ்நாட்டுடைய ஒருங்கிணைந்த பகுதி தான். புதுச்சேரியில என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. துணை முதல்வராக மரியாதைக்குரிய நமசிவாயம் அவர்கள் இருக்கிறாங்க. புதுச்சேரி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வராதா? தென்னிந்தியாவுக்குள்ள வராதா? கர்நாடகா வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய தொட்டில். இப்ப கூட ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆட்சியின் மீது மக்களுக்கான அதிருப்தி என்பது ஒரு நூலிலையில வெற்றி புள்ளியை மாற்றி இருக்கிறது, அவ்வளவுதான். ஆக மொத்தம் தென் மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கணக்கை வெகு நாட்களுக்கு முன்பே தொடங்கிருச்சு.
சரி, இன்னைக்கு மணிப்பூர்ல வந்து மணிப்பூர்ல இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தை அவர் தொடங்கணும்னு சொன்ன இடம் ஒன்று, அங்க முதல்ல இடம் கொடுக்கல, அதன் பிறகு வந்து 1000 பேர் தான் வந்து சேரணும்னு கண்டிஷன் சப்ளை.
தெலுங்கானாவுல
இப்படி ஏன் அவங்க அவங்க பயணத்தை தொடங்குறதற்கு வந்து அவ்வளவு 3-4 நாட்களாக அங்க பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது அப்படிங்கிறத தொடர்ந்து செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது. அதான் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, மணிப்பூர் இந்தியாவில் இருக்கிறதான்னு ஆளும் கட்சியை பார்த்து கேட்க வேண்டியதா இருக்குன்னு சொல்றாரு அவர்.
இல்ல, ஏற்கனவே காஷ்மீர் ஜம்மு இந்தியாவில் இருக்கிறதா என்று கேள்வி கேட்டவர்கள், அருணாச்சல் இந்தியாவில் இருக்கிறதா என்று கேள்வி கேட்டவர்கள், சிக்கிம் இந்தியாவிலே இருக்கிறதா என்று கேள்வி கேட்டவர்கள் இப்பொழுது மணிப்பூர் என்று மாற்றி இருக்கிறாங்க. ஆக மணிப்பூரை பற்றி காங்கிரஸ் கட்சிக்கு இப்பொழுதுதான் கவலை இருக்கிறது. மணிப்பூர்ல தன்னுடைய வாழ்நாளின் பெரும்பகுதியை உண்மையிலேயே ஒரு பெண் போராளி அப்படின்னா இர்பான் சர்மிளா தான். மணிப்பூர்ல இருக்கக்கூடிய சிறப்பு படை சட்டத்தை ரத்து செய்ய கேட்டு 35 ஆண்டு காலம் உண்ணாநிலை இருந்து அவருடைய வாழ்க்கையில அவர் கடைசியா வாங்கினது என்னன்னா, தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு 500 வாக்குகள். இதை விட ஒரு மோசமான முடிவெல்லாம் ஒரு தேர்தல் அரசியல்ல வரவே கூடாது. அந்த மக்களுடைய கடவுளாக, கும்பிடும் தெய்வமாக, குலசாமியாக இருந்த இர்பான் சர்மிளா தேர்தலை சந்திக்கும் போது 500 வாக்குகள் தான் வாங்கினாங்க. அவர்கள் வெல்ல முடியாததை நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் வெல்ல போவதில்லை. ஆனா மணிப்பூருக்காண்டி கவலைப்படக்கூடிய காங்கிரஸ் கட்சி, மணிப்பூருக்காண்டி கவலைப்படக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, மணிப்பூருக்காக கவலைப்படக்கூடிய திமுக கட்சி நேற்று 2 நாட்களுக்கு முன்பு தஞ்சை மாவட்டம் வாட்டாத்தி கோட்டையில ஆணவ படுகொலை, ஒரு பட்டியல் சமூக பையனை விரும்பி திருமணம் செய்து கொண்டார் என்கிற அடிப்படையில் மேஜர் பொண்ணு சட்டவிரோதமா போலீஸ் பிரிச்சு விட்டுருக்கு, கொண்டு போன வாக்கில கொலை பண்ணிட்டாங்க, எரிச்சு சாம்பல் கூட கிடைக்கல. இதெல்லாம் உங்க கண்ணுல படாதா? இதெல்லாம் உங்க கண்ணுல படாதா?
கைது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
அதே மாதிரி வேங்கை வயல்ல இல்ல, இதான் திராவிட மாடல் ஆட்சியா?
அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. மணிப்பூரை பத்தி ஆட்சி செய்யற பாஜக ஏங்க பேசவே மாட்டீங்க?
இது திராவிட மாடல் ஆட்சியா? தயவுசெய்து நீங்க பேசாதீங்க.
மணிப்பூரை குறித்து நீங்கள் பேசாததற்கான காரணம் என்ன சொல்லுங்க?
நான் பேசுறது எதுக்கு நீங்க பேசுறீங்க? நீங்க பேசுனீங்கல்ல,
மணிப்பூர் முதல்வர்
இருங்க இருங்க சித்திக், அவர்
நீங்க பேசுங்க, நான்
மாற்றப்படாததற்கான காரணம் என்ன சொல்லுங்க?
பேசட்டும். இருங்க சித்திக்
பேசுறேன்னா
இல்ல அவரு
பேசட்டும்
தயவுசெய்து
பேசட்டும்.
பேசட்டும்.
இடைமறிக்காதீங்க,
இல்ல
மணிப்பூர் முதல்வர் மாற்றப்படலை ஏன்னு சொல்ல சொல்லுங்க அவரை.
இடைமறிக்காதீங்க சார், இடைமறிக்காதீங்க சார். முதல்ல
மணிப்பூர் முதல்வர்
இல்ல நீங்க பேசுங்க.
கேட்க கத்துக்கங்க சார்,
இல்ல புரட்சி
மாற்றப்படலை ஏன் சொல்லுங்க?
அதுக்கப்புறம் பேசுங்க சார்.
கவிதாசன் அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் ஒரு கேள்வியையும் வைக்கிறாரு.
முதல்ல கேட்க கத்துக்கங்க.
அதாவது இங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, அங்க மணிப்பூர்ல இது வெறும் மணிப்பூர் பிரச்சனை, மணிப்பூர் நிறைய பேசிட்டோம்.
அதாவது
இன்னைக்கு ராகுல் காந்தி போய் இங்க தொடங்குறதற்கு எதற்கு இவ்வளவு கட்டுப்பாடு? அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா அன்பை விதைப்பதற்காக போறேன்னு தானே சொல்றாரு.
இல்ல இல்ல அங்கே அங்கே ராகுல் காந்தியுடைய அன்பு வந்து என்ன செலக்டிவ் அம்னீசியாவா? குறிப்பிடத்தகுந்த செய்திகளுக்கு மட்டும், குறிப்பிடத்தகுந்த சம்பவங்களுக்கு மட்டும்தான் அவருக்கு அன்பு வருமா? திடீர்னு பாத்தீங்கன்னா இறந்து போன தலித் பெண்மணி வீட்டுக்கு போனாரு டெல்லியில. அதுக்கப்புறம் தலித் பெண்கள் இறக்கலையா? வன்கொடுமை நடக்கலையா? பட்டியல் சமூக பழங்குடி சமூக மக்களுக்கு வன்முறை நடக்கலையா?
அவங்க போனா அதுக்கப்புறம் நடக்காதுன்னு இல்ல சார். இந்த சமூகத்துல அப்படி பாதிக்கப்பட்டு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கள போய் பார்க்கிறதுங்கிறது அவர்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காகத்தான்.
நீங்க நீங்க இங்க பாருங்க, இல்ல இல்ல
அதற்கு வந்து நீங்க இதுக்கப்புறம் நடக்காதுன்னு யாரும் எதுக்குமே கேரண்டி கொடுக்க முடியாது.
இல்ல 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 வாக்கு சேகரிக்கிற உங்களுடைய இழிவான நோக்கத்தை அரங்கேற்றுவதற்கு பாரத் ஜோடோ நியாய யாத்திரை என்ன தண்டி யாத்திரையா?
காந்தியடிகள் செஞ்ச 374 கிலோமீட்டர் வந்து வரலாற்றுல அனது வர இல்ல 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 நான் ஆமா
சார், அது ஒரு அரசியல் கட்சியோட உரிமை சார். இங்க எண்மண் எண் மக்கள்னு தமிழ்நாட்டுல பாஜக தலைவர் கூட தான் முன்னெடுக்கிறாரு. அப்படி ஒவ்வொருத்தவங்களும் முன்னெடுக்கிறதுக்கான உரிமை இருக்கு. அதை நீங்க ரொம்ப மோசமா விமர்சிக்கிறீங்கிறது தான். மத்திய அமைச்சர் என்ன சொல்றாரு?
இல்ல நான் கேட்கிறது, நான் கேட்கிறேங்க.
துக்கடே துக்கடே கேங்குன்னு சொல்றாரு. அதாவது ஒரு அரசியல் கட்சி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தா அதை வந்து நீங்க வந்து ஹிந்தியில துக்கடே துக்கடே கான்னா அதை நாட்டை துண்டாடுகிறவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒற்றுமை பயணம்னு ஒரு டிராமா போடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது அவங்களுடைய உரிமை சார். நீங்க இன்னொரு கருத்தியல் ரீதியா இன்னொரு நீங்க ஒரு போராட்டத்தை நடத்துங்க, அதுதானே சரியா இருக்கும். அதை இவ்வளவு ரொம்ப மோசமா விமர்சிப்பது, மத்திய அமைச்சரை விமர்சிப்பது எப்படி பார்க்கணும்?
இல்ல இல்லைங்க, இல்ல ஆமா இல்லைங்க, நான் அதாவது வசந்தத்தின் இடிமுழக்கம்னு சீன புரட்சியை வர்ணிப்பாங்க. அவரு நடத்தியதற்கு பிறகு சீனா ஒருங்கிணைந்த சீனாவாக மாறியது, வலிமையான சீனாவாக மாறியது. தண்டி யாத்திரைக்கு பிறகு வெள்ளையர்களுக்கு எதிராக வரிகொடா இயக்கத்தை அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் செஞ்சதுக்கு பிறகு இந்திய சுதந்திர போராட்டத்துல ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி பெற்றது. இப்ப எங்களுடைய இளம் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை IPS அவர்கள் நடத்தக்கூடிய என் மக்கள் என் மண் என் மண்
பிஜேபி யாத்திரை போனா கலவரம் வருது, அதையும் கூட சேர்த்து மற்றவர்கள் யாத்திரை போனா புரட்சி வருது, பிஜேபி யாத்திரை போனா கலவரம் வருது, அதையும் சேர்த்திக்கோங்க.
இருங்க இருங்க சித்திக் முடிச்சிடட்டும், இருங்க சித்திக் முடிச்சிடட்டும்.
ஏங்க அதான் என் மண் என் மக்கள் யாத்திரையை நடத்துகிற பொழுது நீங்க பார்த்திருப்பீங்க, இன்றைக்கு வந்து காற்று புகாத இடங்களுக்கெல்லாம் அரசியல் புகுந்து கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூடங்களிலே, கல்லூரிகளிலே, அது மாதிரி தெருமுனைகளிலே, வயல்வெளிகளிலே, தொழிலகங்களிலே மக்கள் வந்து அலை அலையாக அண்ணாமலை அவர்களை ஆதரிக்கிறார்கள்.
சொல்றீங்கல்ல, இதே மாதிரிதான் அவங்களும்
என் மண் இல்ல
ஐயோ, அலையலையெல்லாம் கூப்பிடலைங்க,
இந்திய ஒற்றுமை பயணத்துக்கு வந்ததை
இல்ல இல்ல
ஒரே
சொல்றாங்க, அவ்வளவுதான்.
இந்த நியாயம் இல்லைங்க.
வர வேண்டாம்னு சொல்றாங்க,
பாரத் ஜோடோ கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
வந்ததை தடுக்கிறாங்க, கலவரம் பண்றாரு போய்.
கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
சித்திக் சித்திக் இருங்க,
அமைதியா
ஏங்க
நீங்க ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவர் பேச முடியாது.
இருக்கீங்களா? ஏன் பயப்படுறீங்க?
ரன்னிங் கமெண்ட்ரி இல்லை மேடம்,
இருங்க.
அதாவது இல்ல, நியாய யாத்திரை, நியாய பாரத் நியாய யாத்திரை அப்படின்னா என்ன நியாயம் கேட்கிறீங்க?
ஃபேக்டை தான் நான் செக் பண்றேன்.
யாருக்கு எதிராக நியாயம் கேட்கிறீங்க? மகாபாரதத்துல நீங்க ஒரு
நான் மகாபாரதத்துக்கெல்லாம் போகல சார். அவங்க ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி, அது ஒரு எதிர்கட்சி, அவங்க அப்படிதான் சார் வைப்பாங்க.
என்ன நியாயம், என்ன நியாயம், என்ன நியாயம் கேட்கிறீங்க?
நீங்க ஏன் இப்படி பேர் வச்சிருக்கிறீங்க, நீங்க ஏன் இதை பண்றீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது சார். அது அவங்க உரிமை. இந்த அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கு.
இல்ல, அதனாலதான் இது வந்து ரோட் ஷோவுக்கு தான் பயன்படுமே ஒழிய வேறு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கோ இந்தியாவுல
அவங்களுக்கு ரோட் ஷோவுக்கு மட்டும் இல்ல, கர்நாடகாவுல ஆந்திராவுல எல்லாம் தேர்தலுக்கும் பயன்பட்டு இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, அதான் நீங்களா நினைச்சுக்க வேண்டியதா. நீங்களா யதார்த்தமாக நிகழக்கூடிய வெற்றியை பாரத் ஜோடோ யாத்திரை மூலமாக நிகழ்ந்துருச்சு அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் அறிவிக்க வேண்டியதுதானே, பிஎம் கேண்டிடேட் அறிவிக்க வேண்டியதுதானே.
சரி, நானா நினைச்சுக்கிட்ட ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன். அது நானா நினைச்சுக்கிட்டதா இல்ல நடந்ததான்னு இப்ப புரட்சி கவி தாசன் சொல்லுங்க. நீங்க கர்நாடகா தேர்தலுடைய கடைசி நாள் பரப்புரை வாக்குப்பதிவன்று எத்தனை மணி நேரம் எவ்வளவு தூரம் பிரதமர் நடந்து வந்து பரப்புரை செய்தார், ஏன் நடந்து வந்து அவர் அந்த பரப்புரையை செய்தார் அப்படிங்கிறதற்கு என்ன காரணம்?
சொல்லுங்க.
பிரதமர் வந்துட்டு பெங்களூர்ல மட்டும்தான் நடந்தாரா? காசியில நடக்கலைங்களா? இப்ப அயோத்தியில நடக்கலையா? பிரதமர் வந்து வாழ்நாள்ல பெரும்பகுதி நடந்தே அலைந்தவர். இந்தியா முழுவதும் அவர் RSSல பிரச்சாரக்கா இருக்கும் பொழுது வெறும் கால்நடையா செருப்பு அணியாமல் தன்னுடைய பெரும்பகுதி காலத்தை வறுமையிலே கழித்தவர்.
நடக்கட்டும் சார், நடக்கிறது பிரச்சனை இல்லை சார்.
அதனால அவர் வந்து ரோட் ஷோ பண்ணணுங்கிற அவசியம் எல்லாம் இல்ல.
நடக்கிறது யார் நடக்கிறது இங்க பிரச்சனை இல்லை.
ரோட் ஷோ பண்ண வேண்டிய அவசியம்
யார் வேணாலும் அவங்க உங்களுடைய யாத்திரை பயணத்தை செய்யலாம். என்னுடைய கேள்வி என்னன்னா, அதுவும் நடந்துச்சு தானே, அதை வந்து இப்படியான விமர்சனமா யாரும் வைக்கலையே. அப்ப இவங்க நடக்கிறத ஏன் இப்படி ஃபர்ஸ்ட் இந்திய ஒற்றுமை பயணத்துல ஆரம்பிக்கும் போது அவர் இந்த காஸ்ட்லியான டிஷர்ட் போடுறாருன்னு ஆரம்பிச்சிங்க.
இல்லைங்க.
அப்புறம் வந்து அவர் போகிற பாதைகள் குறித்து விமர்சனங்கள், இப்படியான விமர்சனங்கள் தானே வைக்க முடியுது.
ஏங்க, நடிகர் நடிகைகள் பயன்படுத்தக்கூடியதை விட பல மடங்கு வசதி வாய்ப்புகள் நிறைந்த 5 கேரோ வேன் இல்ல, பஸ்ஸஸ், இம்போர்ட்டட் பஸ்ஸஸ். நீங்க பாருங்க, எங்கேயாச்சும் நீங்க பிரதமருக்கு உயிர் அச்சுறுத்தல், பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிற நிலையில கூட மக்களை வந்து
இல்ல ஏங்க, ஒருத்தவங்க போடுற ட்ரெஸ்ஸோட எதாவது அமௌண்ட்டு காஸ்ட்டு இதை வச்சுதான் அரசியல் பண்ணணுமா என்ன?
இல்ல, ஏன் நரேந்திர மோடி வந்து போடுற கோட்டு வந்து கோடிக்கணக்கில் ரூபாய் போகும் அப்படின்னு முத முதல்ல பேசுனது இந்த காங்கிரஸ் கட்சி தானே?
அதை விமர்சிக்கிறதுனால நீங்க இதை விமர்சிக்கிறீங்க, அப்படி புரிஞ்சுக்கணும்.
இந்த காங்கிரஸ் கட்சி தானே? அப்படி இல்ல, அரசியல்ல வந்துட்டு எதிர்ப்பவர்களை எதிர்த்து தான் தீரணும், மறுப்பவர்களை மறுத்து தான் தீரணும். அதனால சும்மா வாய்மூடி மௌனமாக இருக்கக்கூடாது. ஆகையினால மோடி கோட்டு வந்து 5 கோடி ரூபாய் நம்ம காதி வஸ்திராலயத்துல இருக்கும் மோடி கோட்டு. அந்த கோட்டு எவ்வளவு ரூபாய் போகும்? Pure cotton. அந்த கோட்டுக்கு வந்துட்டு 5 கோடி 10 கோடி வைர வியாபாரிகள், அம்பானி, அதானி, உலக பணக்கார. இப்ப வேணும்னா இவர் நம்ம எலான் மஸ்கையும் சேர்த்துக்கலாம். இப்ப எலான் மஸ்குடைய நண்பர்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப அதானி உங்களோட சேர்ந்துட்டதுனால, அம்பானி உங்களோட சேர்ந்துட்டதுனால, அதனால
இல்ல சார், அதாவது மணிப்பூர் டு மும்பை இன்னும் ஹிந்தி ஹாட்லாண்ட்ல இந்த பயணத்தை தொடங்குறாரு. நான் கோர்ட்டெல்லாம் விட்டுறேன். இந்த ஹிந்தி ஹாட்லாண்ட்ல இந்த பயணத்தை காங்கிரஸ் ராகுல் காந்தி முன்னெடுப்பது அப்படிங்கிறது வந்து பாஜகவிற்கு ஒரு சவால் இல்லையா தேர்தல்ல?
ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே கிடையாது. ஹிந்தி ஹாட்லாண்ட்ல அவர் உருண்டு புரண்டு படுத்தாலும் ஒற்றை மட்டும்தான் ஒட்டும். அதனால ஹிந்தி மாநிலங்களில் ஹிந்தி கூட்டணிக்கு வேலையே இல்லை.
அந்த ஹிந்தி ஹாட்லாண்ட்ல அவங்க வெற்றி தான் பெறல, ஆனா 10 லட்சம் வாக்குகள் கூட வாங்கியிருக்கிறாங்க இந்த 5 மாநில தேர்தல்ல.
இல்ல இல்ல, நீங்க பாரதிய ஜனதா கட்சி இவர் எத்தனை யாத்திரை போறது பற்றி கவலை இல்லை. தெற்கிலிருந்து வடக்கும் கிழக்கிலிருந்து மேற்கும் இன்னும் எந்த திசையிலும் அவருடைய பயணங்கள் நடந்தாலும் சியாம பிரசாத் முகர்ஜி ஏக் தேஷ் ஏக் ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே பிரதமர் அப்படின்னு சொல்லி லால் சவுக்குல கொடியேற்ற போய் மர்மமான முறையிலே கொலை செய்யப்பட்டாரு. அது மாதிரி உத்தமமான யாத்திரை கிடையாது. காஷ்மீரை இந்தியாவிலே இணைக்க வேண்டும். 2 பிரதமர்கள், 2 அரசியல் சட்டம், 2 கொடி, 2 சட்டசபை இருக்கக்கூடாது.
நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே இப்படியான பயணங்களை மேற்கொள்றது, மக்களை போய் சந்திக்கிறது நல்லது சார், யாரும் அதுக்கு மாற்று கருத்து கிடையாது.
அதனால
நீங்க ஒரு பயணம் போறீங்க, நீங்களும் ஏன் குஜராத்ல தொடங்கி அங்க நடந்த தேர்தல்கள்ல எல்லாம் அதற்கு முன்பு நீங்க எத்தனை ரேலி பண்றீங்க, அந்த ரேலியை ரேலியா பாருங்க.
இது வந்து வெற்றி யாத்திரை, இது வெற்றி யாத்திரை.
ஏன் அதற்கு கடுமையான துக்கடே துக்கடே கேங்குங்கிற அளவுக்கான கடுமையான விமர்சனம் வைப்பது ஏன்?
இல்ல இப்ப நீங்களும் ராலிய பார்க்க வேண்டியதுன்னா, பேரணியை பேரணியா பார்க்க வேண்டியதுன்னா, தேர்தல் நேரத்துல பிரச்சார காலகட்டத்துல ஆயிரக்கணக்கான பொதுக்கூட்டம் நடக்கும், பேரணி நடக்கும், அது மாதிரி நடக்க வேண்டியதுன்னா, இந்த ஜூடோ யாத்திரை வந்து இந்தியாவுல ஜீப்பா பண்ணிரும், அரசியல்ல வந்து மேஜிக் பண்ணிரும், கேம் சேஞ்சரா இருக்கும் அப்படின்னு இட்டு கட்டுவதை தான் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
பேசுவோம் சார்,
குறைந்தபட்சம் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் தயாரிக்க தெரியவில்லை. இந்தி போடாங்கிறான், இந்தி வாடாங்கிறான். இப்படி முரண்பட்ட கூட்டணி கட்சிகள் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை கையில் எடுக்க முடியல.
பேசுவோம், பேசலாம்.
இளம் தலைவர் ராகுல் காந்திய பிரைம் மினிஸ்டர் வேட்பாளரா ஏற்றுக்கொள்ள முடியல. தலையில்லாத முண்டங்களாக தடுமாறி கொண்டிருக்கிறது.